அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, உங்கள் நாலாம் அதிபதி எப்படி இருக்கிறார்? எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் நாலாம் அதிபதி அப்படிங்கிறவர் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். ஏன்னு கேட்டால், நாலாம் அதிபதி தான் ஜாதகருக்கு வீடு, மனை, சொத்து, சுகம், வண்டி, வாகனத்தை கொடுத்தாலும் ஜாதகருடைய ஆரோக்கியத்தை குறிப்பது இந்த நாலாம் அதிபதி தான். அப்போது லக்னாதிபதி நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, நாலாம் அதிபதியும் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஜாதகருடைய வாழ்க்கை தராதரம், ஸ்டேட்டஸ் இவையெல்லாம் சிறப்பான வகையில் இருக்கும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறு தகவல். இதை தவிர தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் மாறுபடும். எந்த ஒரு ஜாதகத்திலுமே நான்காம் அதிபதி வலுவாக இருந்தால் அவர்களுடைய லைஃப் ஸ்டேட்டஸ் நல்ல முறையில் இருக்கும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.